துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். வெகுகாலங்களாக வரன் தேடி கிடைக்காமல் நோன்பு நூலாய்ப் போய்க் கொண்டிருக்கின்ற துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வரன் இந்த தருணத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து உண்டு. துலாம் ராசியை சேர்ந்த பல பேருக்கு திடீர் திடீரென வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய தொழிலில் நல்ல தொழில் கூட்டாளிகள் அமைவதற்கான யோகங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தருணங்களில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பயணத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களின் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் உங்களை தானாக தேடி வரும். நீங்கள் பலமுறை முயற்சித்தும் வராமல் இனி வராது என்று நினைத்து கொண்டிருந்த பணமும் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். ஏனெனில் செவ்வாய் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ஏழாம் அதிபதியான செவ்வாயும் ஐந்தாம் அதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்து பார்வை பரிவர்த்தனை செய்து கொள்வது சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நல்லபல யோகங்கள் நிறைந்து உண்டு. அதாவது புதிதாக வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், சொத்து வாங்குதல், வீட்டுமனை வாங்குதல், வீடு கட்டுதல் என பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை பூமிகாரகரான செவ்வாய் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அமையும். இந்த தருணங்களில் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட செல்வச்செழிப்புகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைகள் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாகவே பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு அற்புதமான அருமையான நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருந்த அதிக ஊதியத்துடன் புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைய உண்டு. தற்காலிக பணியில் இருந்து கொண்டு அவதைப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு பணி நிரந்தரம் ஆவதற்கான அதிர்ஷ்டங்களை தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏனெனில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் குருவிற்கு வீடு கொடுத்த புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுகமான தொல்லைகள், தொந்தரவுகள், சூழ்ச்சிகள், மந்திரங்கள், தந்திரங்கள் என அனைத்தும் விலகும். பகைவர்கள் உங்களை பார்த்து பறந்து ஓடுவார்கள். பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் உண்டு. இந்த நேரத்தில் கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் முழுவதுமாக வெளியில் வர முடியும். உங்களுக்கு கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் ஏதேனுமிருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடிவுக்கு வரும். வேலைஸ்தானமான ஆறாம் இடத்தில் வேலை தொழிலுக்கு காரணகர்த்தாவான சனி அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு யோகஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் சனி கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து யாராலும் கொடுக்க முடியாத அளவிற்கு அதிக அளவில் இருக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. இன்னும் சொன்னால் சனி இருக்கும் இடம் அபரிவிதமாக விருத்தி அடையும் என்பது ஜோதிட கருத்து. எனவே உங்களுக்கு புதிய தொழில் அமைவதற்கு புதிய வேலைவாய்ப்பு, புதிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, புதிய நிரந்தரமான வேலைவாய்ப்பு, புதிய நிரந்தரமான வருமானங்கள், புதிய பணவரவுகள் அபரிவிதமாக வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. ஆக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிலையான தொழில் வேலை அல்லது வியாபாரம் வருமானங்கள் பணவரவுகள் அமைவதற்கு சனி நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு மனரீதியாக உடல் ரீதியாக இருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உடல் நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். பணவரவுகள் அதிகரித்து பணம் மழை போல் பொழிந்து பணப்பொட்டி வழியும். வராத பணமெல்லாம் உங்களை வந்து சேரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கேது ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உடை தெரியப்பட்டு நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய களத்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணிப்பது மட்டுமில்லாமல் செவ்வாயை சனி பார்வையிடுகிறார். ஏழாம் இடத்திற்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் ஐந்தாம் அதிபதி. இப்படிப்பட்ட சனி நேரடியாக செவ்வாயை பார்ப்பது மட்டுமில்லாமல் செவ்வாயும் சனியை பார்த்து ஒருவருக்கொருவர் பார்வை பரிவர்த்தனை செய்து கொள்வது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு அமைந்திருப்பது சிறப்பான அம்சமாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னிரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இருவரும் ஒருவருக்கு ஒருவரை நேருக்கு நேர் பார்த்து பரிவர்த்தன யோகத்தை ஏற்படுத்துவதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது.
எனவே நீண்ட காலங்களாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் இனிமையுடன் வாழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அபரிவிதமான பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் உண்டாகி பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அருமையான அற்புதமான நற்பலன்களும் முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். நண்பர்களுடைய அனுகூல ஆதாய பயன்களை நிறைந்து பெற முடியும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கோச்சாரத்தில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் சுபபலத்துடன் பலம் பொருந்தி அமைப்பில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பலமான இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டங்கள் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கரயோகத்தை பலமாக ஏற்படுத்துவது அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று இருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பல பேருக்கு இந்த காலகட்டத்தில் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் குருவிற்கு வீடு கொடுத்த புதன் பத்திலிருப்பது மட்டுமில்லாமல் சனிக்கு வீடு கொடுத்த குரு ஒன்பதில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் குருவோடு உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாக அமைந்துள்ளது. எனவே உங்களுடைய தொழில் உத்தியோகம் மற்றும் வியாபாரத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருந்தார். செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு கேதுவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார். செவ்வாய் கடந்த காலகட்டங்களில் கேதுவை நோக்கி பயணம் செய்ததால் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு கஷ்ட நஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இருந்திருக்கும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவை நோக்கி பயணம் செய்தார். எனவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த நாற்பத்தைந்து நாட்களாக பேச்சினால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஏனெனில் அவர் இரண்டாம் அதிபதியான வாக்குஸ்தான அதிபதியாக இருப்பவர். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அபரிவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருந்திருக்கும். புது நபர்களை நம்பி ஏமாந்து இருந்திருப்பீர்கள். யாருக்கும் கையெழுத்து போடுவதை தவிர்த்து இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் உங்களுடைய வாக்காதிபதியான குடும்பாதிபதியான தனாதிபதியான மேலும் சப்தமாதிபதியான செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது கெடுபலங்களை அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட கருத்து.
கடந்த காலங்களில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிரமங்கள் சிக்கல்கள் இருந்திருக்கும். மிகப்பெரிய அளவில் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கியத்தில் குறைவுகள் ஏற்பட்டிருந்திருக்கும். அவருடைய உடல் உபாதைகள் நோய்கள் போன்றவற்றில் அதிக அளவில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்திருக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் கூட்டாளிகளுடன் உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் நஷ்டங்களும் அதிக அளவில் இருந்திருக்கும். கடந்த காலங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்ததால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் சிரமங்கள் சிக்கல்கள் அதிகம் இருந்திருக்கலாம். புதிய முதலீடுகள் செய்து அதிக அளவிலான இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் நஷ்டங்களையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்ததால் உங்களுக்கு கண்களில் பற்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக அளவிலான நெருக்கடிகளும் சங்கடங்களும் சிக்கல்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து இருந்திருக்கலாம். வெளிநாடு செல்ல வேண்டிய விஷயங்களில் கடந்த காலங்களில் தாமதங்களையும் தடைகளையும் சந்தித்துக் கொண்டே இருந்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்களும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கும் கெடுபலன்கள் அதிக அளவில் கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். ஏனெனில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் கேதுவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் செவ்வாய் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நுழைந்து பயணிக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனதில் தைரியமும் துணிச்சலும் வீரதீர செயல்களை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு சீராக இருந்து இரத்த ஓட்டம் சரியாக இருக்க முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவரும் செவ்வாய்தான். உங்களுக்கு இரத்த ஓட்டங்கள் சரியாக இருந்தால் நீண்ட ஆயுள் பலம் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிகார பதவியில் ஆளுமையிலும் ஆணையிடக்கூடிய அதிகாரத்திலும் இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய லக்னத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். கனரக இயந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனங்களுக்கு நாயகராக இருக்கக்கூடியவர் செவ்வாய். விளையாட்டுக்கு நாயகன் செவ்வாய். நமது நாட்டை பாதுகாக்கக்கூடிய சீருடை பணிகளில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் வலுவாகிருக்க வேண்டும். செவ்வாய் பூமிகாரகன் என்று திகழ்கிறார். எனவே அதிக சொத்துக்களும் செல்வ செழிப்புகளும் உள்ளவராக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலம் பொருந்தி அமைப்பில் இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் சுபபலத்துடன் இருக்க வேண்டும். இந்த மாதிரியாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பலம் பொருந்திய அமைப்பில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும்.